வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வருடத்திலிருந்து 3 வருடம் வரை பனை கன்றுகளோட உயரம், அதோட எத்தனை இலைகள் இருக்குது அப்படின்ற பற்றி இந்த முழு காணொலியில் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ஒரு வருட பனைக்கன்று. இது விதை போட்டு ஒரு 10 மாதங்கள் கழித்து இந்த அளவில் தான் அது வளர்ச்சியாக இருக்கும். இது கிட்டத்தட்ட அரை அடி மட்டும்தான் வளர்ந்துருக்கும். 1 அல்லது 2 இலைகள் மட்டுமே இதில் காணப்படும். இதுதான் ஒரு வருட பனைக்கன்று. அடுத்து 2 வருட பனைக்கன்றை பார்க்கலாம். இது 2 வருட பனைக்கன்று. இதோட உயரம் ஒரு அடியிலிருந்து 1.5 அடி வரை இருக்கும். 3லேருந்து 5 இலைகளை தாராளமாக கொண்டிருக்கும். 2 வருடத்திலேயே நம்ம பனங்கருக்கு இந்த மாதிரி கன்றுகளில் உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்தடுத்த காலனியில் 4, 5, 10 வருடம் அது வரைக்கும் உள்ள பனைக்கன்றுகளோட வளர்ச்சியை நான் பதிவிடுறேன். அடுத்து 3 வருட பனைக்கன்றை பற்றி பார்க்கலாம். இது 3 வருட பனைக்கன்று. இதோட உயரம் 2 அடியிலேருந்து 2.5 அடி வரை இருக்கும். பார்த்தாலே தெரியும். 3 ஓலையிலேருந்து 5, 6 ஓலை எழுதி இதோட ஓலைகள் இருக்கும். இந்த ஓலைகளை நல்லா கருக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் 3 வருட பனைக்கன்று.